அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று ஒரு முடிவு எடுத்திருக்காங்க காங்கிரஸ் தலைமை. ஒரு சில அதிமேதாவிகள் சொல்லலாம். அந்த அதிமேதாவிகள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இது அண்ணன் செல்வ பெருந்தகை அண்ணன் எடுத்த முடிவு, இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அறிவுஜீவிகள் இருக்காங்களே அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த ஆழமா யோசிச்சு பார்க்கணும். இந்த முடிவை எடுக்கும் பொழுது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்களுடைய மனது எந்த அளவிற்கு வலித்திருக்கும்ன்றது அவருக்கு தான் தெரியும். அந்த வலி வேதனையோட தலைமையின் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு ஆக வேண்டும் என்ற ஒரு நெறிமுறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த நெறிமுறை அறிந்த ஒரு மனிதர் வேற என்ன பண்ண முடியும்? தலைமை இந்தியா கூட்டணியுடைய தமிழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு ஈரோடு இடைத்தேர்தலுக்கு எங்களுக்கு சீட்டை விட்டு கொடுங்க, உங்களுக்கு நாங்க எப்பவுமே ஃபேவரா இருப்போம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு நான்கு ஐந்து சீட்டுகள் அதிகமாக கூட கொடுக்கிறோம், இடைத்தேர்தல் என்பது மிகவும் அவசியமானது, இந்த இடைத்தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது என்ற உன்னத ஒரு உண்மையான ஒரு கருத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. சரி, ஓகே, நீங்க சொல்றீங்கல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல. சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்கள்கிட்டையும் நான் கேட்கிறேன், எத்தனை உறுப்பினர்களை நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க? காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய வலு பெற்ற கட்சியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது வந்திருக்கக்கூடிய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் செயல்பாடுகள் அந்த அளவிற்கு வீரியமாகவும், செயல் தலைவர்கள் நிறைய பேருடைய செயல்பாடுகள் நிறைய சூப்பரா இருக்கு. இப்படி இருக்கும்போது அருமை தலைவர் விஷ்ணு பிரசாத் அண்ணன் அவர்கள் கூட என்ன செய்யறாங்க, அந்த தொகுதியில கட்சியை வளர்ப்பதற்கான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. எல்லாருமே சொல்லலாம், ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். நீங்க கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா விஜயவசன் சார் அவர்கள், அவர் உண்மையான சகோதரர் ரொம்ப ஆக்டிவா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலயுமே கட்சியை வளர்ப்பதற்காக பல தலைவர்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல நமக்கு தலைமை வந்து தமிழகத்தின் தலைவர் அல்ல, நாம ஒரு மாநில கட்சி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு கட்டாயமாகிறது. ஏன்னா எடுத்த உடனே இது வந்து ஆஹ் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸா, என்ன வார்த்தை இது, என்ன கட்சியை விட்டு நீக்கிடுங்கன்னு ஒரு அதிமேதாவி சொல்றாரு. ஏன் அறிவாளிய, நான் உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன், நீங்க ஒரு ஆயிரம் உறுப்பினர்களை சேர்த்து கட்சியின் வேர்கள் இருக்கு இல்லையா, அந்த வேர்களை வலுப்பெற செய்யுங்க. நான் ஆயிரம் உறுப்பினர்களை சேர்த்தவன் என்ற முறையில சொல்றேன், சும்மா பேரை போட்டுக்கிட்டு ஒரு பந்தா காட்டிட்டு அலையிறதுக்காக நான் சொல்லல. ஒரு ஐம்பது பேர் சேர்த்தவங்களுக்குலாம் ஏஐசிசி உறுப்பினர் அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கவும் இல்லை. நான் ஒரு ஐநூறு ஆயிரம் பேரை சேர்த்துட்டு பிசிசி மெம்பரா ஆயிருக்கேன், அந்த உரிமையில சொல்றேன். உறுப்பினர்களை சேர்த்து அந்த எண்ணத்தோட சொல்றேன், மக்கள் கிட்ட போயிட்டு கருத்துக்களை சேருங்க. காங்கிரஸ் என்பது பழைய கட்சி மட்டுமல்ல, மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய கட்சி என்ற ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேருங்க. இப்ப கிராம கமிட்டி கூட்டம் அமைப்பதற்கான ஒரு முயற்சி எடுத்தார்கள் அண்ணன் என்று சொன்னால் மாநில காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவருக்கு வந்து சல்யூட், ரியலி கிரேட் சல்யூட்.
அவர் வந்து கடினமான ஒரு தருணத்துல இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அதற்கு முன்பாக தலைமையை கேட்காமல் அறிவித்தார்களா, கேட்டு அறிவித்தார்களான்றது தெரியாது. ஈரோடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் பேரியக்கம் போட்டியிடுன்ற ஒரு ஒரு ஆண்மைத்தனமான ஒரு கருத்தை சொன்னாரு. உடனடியாக சொல்றாரு. சொன்ன பிறகு தலை இவரு திமுக தலைவர் என்ன பேசினாங்கன்றது தெரியல, தலைவர் ராகுல் காந்தி கிட்ட என்ன பேசினாங்கன்றது தெரியல, தேசிய தலைமையில என்ன பேசினாங்கன்னு தெரியல. உடனே தமிழகத்துல காங்கிரஸ் வித்துணும் வளர்க்கறதுக்கான முயற்சியில நீங்க என்ன ஈடுபட்டிருக்கீங்க அதை சொல்லுங்க. காங்கிரஸ் உடைய மாநில தலைமையும் சரி, தேசிய தலைமையும் சரி, காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் வளர்க்க வேண்டும், கண்டிப்பாக காமராஜர் ஆட்சியை அமைப்போம் என்று உறுதியாக கூறிய ஒரு தலைவரை பார்த்து நீங்கள் தவறான கருத்துக்களை கூறினீர்கள் என்று சொன்னால் வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். காங்கிரஸ் என்பது அழிவதற்கான கட்சி அல்ல, பல தலைவர்களை உருவாக்கிய கட்சி. இத பாத்தீங்க அப்படின்னா இப்போ நீங்க செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்கள் மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு என்னென்ன நலத்திட்டங்களை செய்திருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு கூட ஒரு முந்நூறு பேருக்கு கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட அந்த கல்வி உதவித்தொகை பல நாட்களாக நின்று இருந்தது, அதை திரும்பவும் ரெனியூவல் பண்றாங்க. கிட்டத்தட்ட இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்காங்க கல்வி உதவித்தொகை. ஒருத்தர் சொல்றாரு கல்வி உதவித்தொகை கொடுக்கலன்னு சொல்லிட்டு சொல்ல வர்றாரு. இப்ப சி இப்ப பாருங்களேன், லட்சம் பேர் வந்து வாங்கக்கூடிய இடத்துல நூறு பேருக்கு விடுபட்டதுன்னா அதுக்கு வருத்தப்படக்கூடாது. நம்ம கட்சி நம்ம நம்ம கட்சிக்கு என்ன செய்தோம் என்று என்றுதான் நாம யோசிக்கணும் ஒழிய கட்சி நமக்கு என்ன செய்ததுன்னு யோசிக்க கூடாது. இல்லாதவர்களுக்கு உதவி செய்வதற்கு கட்சி இருக்கு. ஒரு சிலருக்கு செய்ய முடியாத சூழல் இருக்கும்போது அது வருத்தம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை ஏற்றுக்கொண்டு சகித்து கொண்டு செல்லக்கூடிய சகிப்புத்தன்மை இருக்கக்கூடிய தேசிய நெஞ்சங்களா நாம இருக்கோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஈரோடு இடைத்தேர்தல்ல சரி ரைட்டு, எல்லாரும் சொல்ற மாதிரியே ரைட்டு கொடுக்குறாங்க. அந்த தலைமையுடைய நம்ம இப்ப தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமையேற்று இந்தியா கூட்டணியின் தலைமையாக தேசியத்தில் காங்கிரஸ் இருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக இருக்கிறது. திமுகவிற்கு மறுபடியும் தெள்ள தெளிவாக கூறுகிறோம், இவ அவர்கள் செய்தது தவறுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். இப்ப பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு எல்லாம் ஆயிரம் ரூபாய் தனியா அறிவிச்சிருக்கணும், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கணும். ஆயிரம் ரூபான்றது அந்த எடப்பாடியார் காலத்துல கொடுக்கும் பொழுது, அதிமுக ஆட்சியில கொடுக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும்னு வலியுறுத்திய நம்ம முதல்வர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிச்சயமாக இந்த முறை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருந்தார் என்று சொன்னால் சரியாக இருந்திருக்கும். அவர் தவறு இழைத்து விட்டார். அதற்காக வரக்கூடிய தேர்தலில் நம்ம நம்மளுடைய பலத்தை காட்டாமல் விட்டுவிட முடியாது. ஏனென்று சொன்னால் இடைத்தேர்தல் என்பது நம்மளுடைய நிலை என்ன என்பதை மக்கள் மத்தியில் உணர வைப்பதற்கான ஒரு தேர்தல். அதற்காக இப்போ நீங்க சொல்றீங்க ரைட்டு, ஆஹ் எனக்கு நம்ம சகோதரர் ரொம்ப வேண்டிய தம்பி ஒருத்தர் கூட சொல்லியிருந்தாரு, தேர்தல்ல ஈரோடு இடைத்தேர்தல்ல காங்கிரஸ் போட்டிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் என்னுடைய பணத்தை செலவழிப்பேன்னு சொல்லியிருந்தாரு. ரியலி சல்யூட் தம்பி. தம்பி ராஜசேகர் கீழப்பாவூர் அந்த ஊராட்சியுடைய துணை செயலாளர், துணைத் தலைவரா இருக்காரு காங்கிரஸ் கமிட்டியில, அவரு வார்டு மெம்பரா இருக்காரு. ரியலி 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 சல்யூட், ரொம்ப ஹாப்பி. தம்பி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா இவ்வளவு உணர்வாளர்களை, உணர்வு மிக்க தேசிய நெஞ்சங்களை கட்சியில இருக்காங்கன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. அதே நேரத்துல தேசிய தலைமை எடுக்கக்கூடிய முடிவுக்கு தலைமை, தமிழக தலைமை கட்டுப்பட்டே ஆக வேண்டியது இது கட்டாயமா இருக்கு. இது நம்ம உணரணும். ஏன்னா தமிழகத்துல காங்கிரஸ் கட்சியை வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிப்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்கள் இருக்காங்க. அவர்கள் அனைவரையும் தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அண்ணன் இருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதற்கான முயற்சிகள்ல எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்காங்கன்னா என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதற்கு தயார். காங்கிரஸ் கட்சி வலுப்பெற்று காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் மலர வைப்பேன் என்று சபதம் எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தயவு செய்து மாநில தலைவரையோ மாநில தலைமையோ தேசிய தலைமையோ குறை கூறக்கூடிய நெஞ்சங்கள் தயவு செய்து இதயத்தில் கை வைத்து பேசுங்கள். காங்கிரஸ் பேரியக்கம் மக்களுக்காக என்றும் துணை நின்று இருக்கிறது என்பதை ஒருத்தர் போடுறாரு, பதினேழு மைனஸ் பதினெட்டு மைனஸ் ஒன்னு பதினேழு ஈக்குவல் டு அசுர வளர்ச்சியா? நான் கேட்கிறேன், ஒன்னும் புரியலங்க. என்னங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த வார்த்தைகள்லாம்? உங்களுக்கு நீ அவர்கள்லாம் நல்ல மனிதர்கள், அதனாலதான் நாம இப்ப உரிமையோட கேட்டுட்டு இருக்கோம் அந்த பதிவுகள் போடக்கூடியவர்கள்லாம். இன்னொரு விஷயமும் சொல்றேன், உட்கார்ந்த இடத்துல சமூக வலைதளத்துல பதிவை போட்டுட்டு மட்டும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க கூடாது. மக்கள் கிட்ட இறங்கணும். மக்கள் கிட்ட காங்கிரஸ் கட்சியை பத்தின உண்மை தகவல்களை சொல்லுங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் பொய்களை சொல்லி மட்டுமே கட்சியை வளர்க்கக்கூடியது பாஜக, அது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்னென்ன நலத்திட்டங்கள் செய்தார்கள் என்பதை மக்களுக்கு தெளிவாக தெரியப்படுத்தினோம் என்று சொன்னால், நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நிறைய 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 கல்வி உதவித்தொகையெல்லாம் இன்றளவும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காங்கிரஸ் ஆட்சி தான் காரணம். நீங்க நகைக்கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசு மத்திய அரசு காங்கிரஸ் பேரியக்கம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. ஒன் not eight கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்கம் தான். உட்கார்ந்த இடத்துல நூத்தி எட்டு கால் பண்ணோம்னா ஆம்புலன்ஸ் வருதுன்னா அதற்கு காங்கிரஸ் தான் காரணம். பாமக தலைவர் அவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை சொல்லுவாரு, அவர் கிடையாது, அவருக்கு நாம வாய்ப்பளித்தோம், உலக சுகாதாரத்துறையுடைய மந்திரி ஆவதற்கு வாய்ப்பளித்தோம். காங்கிரஸ் பேரியக்கம் கொண்டு வந்த திட்டம் அது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய நினைவு குடியிருப்பு திட்டம் எல்லாம் கொண்டு வந்தோம், மகாத்மா காந்தியுடைய வேலைவாய்ப்பு ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் எல்லாம் கொண்டு வந்தோம். சி நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு நலத்திட்டங்கள் மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள். வறுமை ஒழித்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய காரணம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல இடங்கள்ல சாலைகள் போடப்பட்டிருக்கிறது, சாலைகள்ல வளர்ச்சி பாதை நோக்கி சென்றிருக்கிறது. பல மாநிலங்கள், பல ஊர்கள், பல கிராமங்கள்ல இன்றளவு மின்சாரம் இருக்கிறது என்று சொன்னால், சாலை வசதி இருக்கிறது என்று சொன்னால், குடிநீர் கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு மிகப்பெரிய காரணகர்த்தாவாக இருந்தது. அதை எதையுமே புரிந்து கொள்ளாமல் காங்கிரசின் மீது அவதூறு கருத்துக்களை பரப்பக்கூடிய தேசிய நெஞ்சங்களை பார்த்து மண்டியிட்டு கேட்கிறோம், மன்னிப்பு கேட்கிறோம் உங்களிடம். தலைவர் வந்து எடுத்த முடிவு தலைவர் எடுத்த முடிவு அல்ல, கட்சியின் தேசிய தலைமை எடுத்த முடிவு. தயவு செய்து அதை சகித்து கொண்டு செல்லக்கூடிய காங்கிரஸ் பேரியக்க நெஞ்சங்கள் வலி என்பது எனக்கும் அதிக அளவில் இருக்கிறது, அனைத்து பேரியக்க உறவுகளுக்கும் இருக்கிறது. அந்த வலியை பொறுத்து கொண்டு செல்பவன் தான், பொறுமை காத்தவன் தான் நிச்சயமாக வெற்றி பெறுவான். நாம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நாற்பது தொகுதிகளாவது கேட்டு பெற்று நாம் வெற்றி பெற வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நிச்சயமாக பெறுவோம். இந்தியா கூட்டணியை உடைத்து விடக்கூடாது, உடைந்து விடக்கூடாது, சிதறி விடக்கூடாது. இதை சிதற வேண்டும், உடைக்க வேண்டும் என்று சனாதன சக்திகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சவுக்கடி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வேறு வழி இல்லை. ஈரோடு இடைத்தேர்தலில் கூட்டணி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக பாடுபடுவோம். மாபெரும் வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவோம். காங்கிரஸ் தலைமையை குறை கூறுவதை நிறுத்துவோம். காங்கிரஸ் வாழ்க! ஜெய் காங்கிரஸ்.